ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ நேசிக்கும் உறவு நீயே கதி என்று உன் வசம் ஆகக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா இருபத்து நான்கு மணி நேரத்தில் ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு ஒரே ஒரு முறை இதை மட்டும் சொல்லிவிடு. யார் உன்னிடம் பேச வேண்டுமோ, யார் உன் வசம் ஆக வேண்டுமோ அவரே உன்னை தேடி வருவார், உன்னிடம் பேசுவார். நம்பிக்கையோடு அவருடைய புகைப்படத்தை பார்த்து இதை மட்டும் பதினோரு முறை சொல்லிவிடு. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எது கிடைக்க வேண்டுமோ அதை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து உன் உயிரான உறவை உன்னை அழைத்து பேச வைக்கிறேன். நம்பிக்கையோடு இரு. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். என்னை நம்பிய உன்னை ஒரு நாளும் நிர்கதியாய் விடமாட்டேன். வாழ்க்கையில் எது நடந்தாலும் அதை சாதாரணமாக நினைத்து கடந்து போ. இந்த பிரபஞ்ச சக்தி உனக்கானதை உன்னிடம் ஒரு நேரத்தில் கொண்டு வந்து சேர்க்கும். உன் ஆழ்மனம் எதை நினைத்து கொண்டே இருக்கிறதோ அதை இந்த பிரபஞ்ச சக்தி உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். மனம் என்பது எப்பொழுதும் தெளிந்த நீரோடை போல் இருக்கட்டும். எது ஒன்று கிடைக்க வேண்டுமோ, எது ஒன்று நடக்க வேண்டுமோ அது நடந்தே விட்டது போல் உன்னுடைய ஆழ்மனதில் நினைத்து கொண்டே இரு. நீ நினைத்தது நிச்சயமாக நடக்கும். அதை நடத்தி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. வாழ்க்கையில் எது நடந்தாலும் அதை பற்றி கவலை கொள்ளாதே. உனக்கானதை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். நீ நேசிக்கும் உறவு யாராக இருந்தாலும் அவரை உன் வசம் ஆக்குகிறேன். யாரிடம் நீ பேச வேண்டும் என்று நினைக்கிறாயோ அவரே உன்னை அழைத்து பேச வைக்கிறேன். எது ஒன்று நடக்க வேண்டுமோ அதை உறுதியாக நடத்தி கொடுத்து உன் மனதை குளிர வைக்கிறேன். யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவருடைய புகைப்படத்தை பார்த்து இதை மட்டும் பதினோரு முறை சொல்லிவிடு. Venus bring divine love together, வசி வசி. Venus bring divine love together, வசி வசி என்று உன் மனதார பதினோரு முறை சொல்லிவிடு. யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவருடைய புகைப்படத்தை பார்த்து இதை சொல். நீ நினைத்தது நிச்சயமாக நடக்கும். ஓம் சாய்ராம்.